வணக்கம். ஒரு விண்வெளி எப்படி இருக்கும், அந்த விண்வெளியில் ராக்கெட்டுகளிலிருந்து வெளிப்பட்ட செயற்கைக்கோள் மற்றும் லேடர் என்ப அமைப்புகள் எல்லாம் எப்படி விண்வெளி தளத்தில் தரையிறங்கும் என்பதையெல்லாம் இங்கே காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். நாம் இருப்பது ஒரு மாதிரி விண்வெளியில் இருக்கிறோம். அந்த மாதிரி விண்வெளியில் லேடர் தரையிறங்கி இருக்கிறது. லேடரினுடைய சக்கரங்கள், அதனுடைய அந்த சமிக்கைகளை தாங்கி இருக்கக்கூடிய கருவிகள் அவையெல்லாம் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. மேலே விண்வெளி எப்படி இருக்கும் என்பதை இங்கே காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். ரஷ்ய வீரர்கள் விண்வெளியில் சென்று எப்படி நிலவில் தரையிறங்கி அந்த நிலவிலிருந்து மண்ணை எடுத்துக்கொண்டு வந்தார்கள் என்பதை பார்க்கிறோம். இதில் ரிச்சர்ட் நிக்சன் என்கின்ற அமெரிக்காவினுடைய அதிபராக இருந்தவர் 1970ஆம் ஆண்டு ரஷ்ய சுற்றுப்பயணத்தின் பொழுது ரஷ்ய மக்களுக்காக கொடுத்த அவர்கள் எடுத்து வந்த நிலவினுடைய மண் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது அமெரிக்க அதிபர் ரிச்சர்ட் நிக்சன் அவர்கள் ரஷ்ய வீரர்களினுடைய அந்த பணிக்காக அன்பளிப்பாக ரஷ்ய மக்களுக்கு கொடுத்த நிலவின் மண். அதே போல இங்கே அந்த கொடியும் பார்க்கலாம். செங்கொடி நமக்கு இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ரஷ்ய வீரர்கள் எடுத்து வந்த நிலவின் மண் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த மண் தான் ரஷ்ய வீரர்கள் நிலவிலிருந்து எடுத்து வந்த அற்புதமான மண். இன்று தங்கம், வைடூரியம், வைரம் இவற்றையெல்லாம் விடவும் மிக விலை மதிப்பற்ற ஒரு பொருள் ரஷ்ய மாஸ்கோ நகரின் விண்வெளி அருங்காட்சியகத்தில் நிலவிலிருந்து எடுத்துவிடப்பட்ட மண் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. விண்வெளியில் ஆங்காங்கே எப்படி செயற்கைக்கோள்கள் நிலைநிறுத்தப்பட்டிருக்கின்றன என்பதை நாம் பார்க்கிறோம். விண்வெளியிலிருந்து எடுத்து விடப்பட்ட கற்கள், விண்கற்கள் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இவையெல்லாம் விண்கற்கள் என்று சொல்லக்கூடிய விண்வெளியிலிருந்து எடுத்து வரப்பட்ட கற்கள் முழுமையாக இங்கே காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். பல்வேறு விதமான செயற்கைக்கோள்களும் அதனை தாங்கி வரக்கூடிய அந்த விண்கலங்களும், விண்கப்பல் என்று சொல்லக்கூடிய கலன்கள், ரேடார் என்று சொல்லக்கூடிய செயற்கைக்கோளை கட்டுப்படுத்தக்கூடிய கருவியானது இங்கே மாதிரியாக காட்சிப்படுத்தப்படுகிறது. ரேடாரினுடைய பல்வேறு விதமான அமைப்புகள் இங்கே ரேடாரின் பல்வேறு அமைப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. எப்படி பூமியை சுற்றி செயற்கைக்கோள் நிலைநிறுத்தப்படுகிறது என்பதை இந்த காட்சிப்படம் நமக்கு காட்டுகிறது. பூமிக்கு மேலாக எப்படியாக இது செயற்கைக்கோள் நிலைநிறுத்தப்படுகிறது என்பதை இந்த படம் நமக்கு காட்சிப்படுத்துகிறது.
இதில் ஆப்பிரிக்க நாடுகள், அதே போல நம்முடைய இந்தியா, ரஷ்யா போன்ற ஆசிய நாடுகள். இது நம்முடைய இந்திய நாட்டினுடைய வரைபடம். பூமியில் இந்திய நாடு எங்கே இருக்கிறது என்பதை காட்டுகிற அற்புதமான காட்சி அமைப்பு. இவையெல்லாம் செயற்கைக்கோளை தாங்கி செல்லக்கூடிய விண்கலத்தினுடைய மாதிரிகளை இங்கே நாம் பார்க்கிறோம். வீரர்கள் எப்படி புவியீர்ப்பு விசையின்றி அந்தரத்தில் அவர்கள் தொங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை இதை காட்சிப்படுத்துகிறது.
Это знаешь, что такое? Запускаемый аппарат космического корабля.
பல்வேறு விண்வெளிக்கு செலுத்தப்பட்ட ராக்கெட்டுகளினுடைய மாதிரிகள், பல்வேறு நாடுகளினுடைய மாதிரிகள், USA என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவினுடைய விண்கல மாதிரி மாதிரி ஒவ்வொரு நாடுகளினுடைய ராக்கெட்டுகள் செயற்கைக்கோளில் தாங்கி கொண்டு விண்ணில் செலுத்தப்பட்ட அதனுடைய மாதிரிகளை இங்கே அழகாக காட்சிப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். பல்வேறு ராக்கெட்டுகள் இங்கே ரஷ்ய குழந்தைகளுக்கு இந்த விண்வெளியை பற்றிய பாடத்தை நெறியாளர் அற்புதமாக சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த விண்கலத்தினுள்ளே கட்டுப்பாட்டு கருவிகள், கட்டுப்பாட்டு அறை எப்படி இருக்கின்றன என்ற பகுதியை நாம் இப்பொழுது பார்க்கிறோம். ராக்கெட்டினுடைய குறுக்குவெட்டு தோற்றம், உள்பகுதியில் அந்த ராக்கெட் எப்படி இருக்கிறது என்பது இந்த பகுதி நமக்கு காட்சிப்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள்.
ஒரு விண்வெளி தளம் எப்படி இருக்கிறது என்ற மாதிரி. இப்படியாகத்தான் விண்வெளி தளத்தை அமைத்திருக்கிறார்கள். நம்முடைய சதீஷ் தவான் விண்வெளி தளமும் இப்படித்தான் அமைந்திருக்கும். இது ரஷ்யாவில் உள்ள விண்வெளி தளம், அமெரிக்காவிலுடைய விண்வெளி தளம் போன்றவையெல்லாம் இங்கே தனித்தனியாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்த தளம் யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவினுடைய விண்வெளி தளமும், தொடர்ந்து ரஷ்யாவினுடைய விண்வெளி தளமும் இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. மிக பழமையான விண்வெளி தளம்.
Это спускаемый аппарат, который был в космосе в 2014 году. Обратите внимание, как он горит. Руками его не трогайте, если очень хочется.
பழங்கால ஓவியங்கள் இந்த விண்வெளி அருங்காட்சியகத்தில் காட்சிப்படுத்தியிருப்பதை பார்க்க முடிகிறது. குழந்தைகள் இளம் வயதில் எப்படி அந்த விண்வெளி கனவுகளை கண்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த ஓவியம் நமக்கு காட்சிப்படுத்துகிறது. இப்படி கனவு காணுங்கள் என்று நம்மையெல்லாம் ஊக்கப்படுத்தியவர்தான் விண்வெளி வீரராகவும் மிகப்பெரிய வல்லுநராகவும் இந்திய தேசத்தினுடைய ஜனாதிபதியாகவும் விளங்கிய பாரத ரத்னா அப்துல் கலாம் அவர்களுடைய அற்புதமான வைர வரிகள். கனவு காணுங்கள். கனவு என்பது நம்மை தூங்க செய்வதல்ல, உன்னை தூங்க விடாமல் செய்வதுதான் கனவு என்று கனவிற்கு ஒரு புதிய பொருளை நமக்கு சொன்னவர்கள். அவர்கள் இப்படியாகத்தான் கனவு கண்டார்கள். அந்த கனவுதான் அவரை மிகப்பெரிய ராக்கெட் நாயகனாக, விண்வெளி நாயகனாக நமக்கு அடையாளப்படுத்தியது. அதுபோல் இந்த சிறுவன் ஒரு சிறிய ஏரோப்ளேனை தன்னுடைய விளையாட்டுப் பொருளாக செய்து அதை கனவு கண்டு கொண்டிருக்கிறான் என்ற நிலையில் இந்த ஓவியம் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது.